வணக்கம் அனைவருக்கும். நான் கெட்டவன் பேர் நல்லவன்டா படத்தோட தயாரிப்பாளர் பேசுகிறேன். நான் ஏற்கனவே கலிங்கான்னு ஒரு படம் 2006ல் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். சிறுத்தை சிவா தம்பி பாலா பாலா சார் வச்சு படம் பண்ணியிருக்கோம். அப்புறம் கொஞ்சம் இண்டஸ்ட்ரி விட்டு வெளியே வந்துட்டோம். மறுபடியும் 2018ல் திரும்பவும் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து எட்டு திக்கு படம்னு ஒரு படமும் ஸ்டார்ட் பண்ணோம். அப்படி பேரலாக இந்த படத்தையும் கெட்டவன் பேர் நல்லவன்டா படமும் பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
கெட்டவங்க பேர் எடுத்த நல்லவங்க ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து ஒரு பரபரப்பாக, இண்டஸ்ட்ரியே பரபரப்பாக இருக்கு. ஒரு தயாரிப்பாளருடைய வேதனையை புரிஞ்சிக்காம மகத் வந்து மகத்தும் ஹீரோயினும் அந்த ஆடியோ ஃபங்க்ஷன் வரலன்றாங்க. இது ஒரு தயாரிப்பாளர் பயங்கரமான வேதனை. அது விஷயமா என்னதான் சார் அந்த பிரச்சனை நடந்தது?
ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து இந்த இதை பிளான் பண்ணது கொஞ்சம் டிலே தான். அது வந்து எங்கள் சைடில் தப்பு இருக்குது. ஏன்னா 10 டேஸ் முன்னாடி தான் நாங்களே எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறோம். 27 ஃபங்க்ஷன் பிளான் பண்ண இடத்துல 20ஆம் தேதி 19ஆம் தேதி தான் ஒரு 17 போல தான் நான் ஒரு ஷோவில் வந்து ஜாயின் பண்ணுறேன். ஒரு நாங்கள் ஒரு டீமாக சேர்ந்து ஒரு ஷோ ஒன்று பண்ணுறோம். அந்த சீமில் பண்ணால் க்ரௌடு குறை. ஏன்னா ஆர்டிஸ்ட் செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் வராங்க. விஜய் டிவி, சன் டிவி, சீல் ஆர்டிஸ்ட்லாம் வரும்போது நமக்கு இன்னும் ப்ரொமோஷன்ஸ் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஐடியா பண்ணி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். பண்ணும்போது மகத்திட்ட வந்து ஃபஸ்ட்டு ட்ரை அவனோட மேனேஜர் சொல்லுவாங்க, பிரகாஷ்மாங்க, அவர்கிட்ட நான் பேசுகிறோம். இந்த மாதிரி பிரதர் ஒரு அவசரப்பட்டு ஒரு வேலை பார்க்குறோம், ஒரு ஷார்ட் டேர்மில் பிளான் பண்ணுறது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்லுங்கள், எனக்கு இதை பண்ணால் பிஸ்னஸ் ஆகுங்கிற ஒரு காரணத்துக்கான விஷயம் பண்ணுறேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி பேசணும். பேசின உடனே அவன் நான் அண்ணன்ட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொன்னான். சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப கால் பண்ணி சொன்னான், இல்லை அண்ணன் வந்து எக்ஸ்ட்ரா சம்பளம் 5 லட்ச ரூபா கேட்குறாங்க அப்படின்னா. என்னடா டே, ஏற்கனவே செட்டில் பண்ணி 2022 செட்டில் பண்ணிட்டோம், நீ கிளைமேக்ஸ் ஃபைட்டுக்கே செட்டில் பண்ண அப்புறம் வரேன்னு சொன்னதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் ஃபைட்டை முடிச்சுட்டு நீ படத்துக்கு நீ ஷூட்டிங்கே வரல, உங்கள் அண்ணன் நம்பரை பிளாக் பண்ணார், இப்போ மட்டும் கொடுத்தா மட்டும் வருவாங்களான்னு நான் கேள்வியும் கேட்டேன். அண்ணே அது எனக்கு தெரியாதானே, நீங்கள் அவங்ககிட்ட பேசிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னதோடு கட் ஆகுது. இப்போ நான் உடனே என்ன பண்ணுறேன், இதை விஷயத்தை எடுத்த உடனே திரும்பவும் தயாரிப்பு சங்கத்துக்கு போகிறேன். ஏன்னா ஏற்கனவே சங்கத்தில் வந்து மகத் மேலே ஒரு சின்ன ஒரு இது நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். என்னென்னா இந்த படத்தை வந்து சென்சார் பண்ணி அவுட்டு கொடுத்து இது பண்ணும்போது சென்சார் படத்தை பார்க்கணும்னு கேட்கும்போது மகத் சாருக்கு படத்தை போட்டு காமிக்கிறோம். டேரக்டர் காமிக்கிறார், நான் காமிக்கல, எங்களுக்கு தெரியாமல் அவர் தனியாக ஒரு ஃபைல் கேட்டார், திருப்பி அனுப்பிச்சிருக்காரு. அமிச்சது படம் பார்த்தது என்னாச்சு, சிம்புவோட ஃபேனாக தான் நடிச்சிருப்பாரு. அந்த சிம்புவோட நேம் யூஸ் பண்ணதை வச்சு பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துல ட்ரிகர் ஆகி மகத் சார் வந்து என்ன, மகத் சாரோ சிம்பு சாரோ யாரோ ஒருத்தர் வந்து எங்கள் மேலே லீகல் போடுறாங்க, 30 கோடி சிம்புவோட நேம் யூஸ் பண்ணக்கூடாது, 30 கோடி நஷ்ட ஈடு வேணும்னு சொல்லி எனக்கு லெட்ரு வருது லீகல் மூலமாக. இந்த வந்த ஒரே காரணத்தினால என்ன பண்ணுறேன், நான் கவுன்சிலில் வந்து இந்த விஷயத்தை வந்து அதையும் சேர்த்து தான் கொண்டு போகிறேன். இந்த மாதிரி எனக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவன் கேட்ட ஒரே கேள்வி, நீ வந்து கையெழுத்து வாங்கியிருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நாங்கள் வாய் வார்த்தை மூலமாக இவர் மகத் சாரோட அவர் சொல்ல சிம்பு வந்து சாங் பாடுற மாதிரி சொல்லியிருக்காரு, அனிருத் பாடுற மாதிரி சொல்லி இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால இதெல்லாம் வாய் வார்த்தை நம்பி சினிமாவே பண்ணுறோம். ஸோ அதை நம்பி ஏன்னா ஃபர்ஸ்ட் லுக் பண்ணதும் சிம்புவோட ஃபேன்ஸாக ஜோடியில் வந்து விஜய் டிவி ஜோடியில் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷனில் கூட மகத் சிம்பு சேர்ந்து கூட இந்த மாதிரி கெட்டவன் நல்லவன்டா படத்தில் நான் வந்து சிம்புவோட ரசிகர் நடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இதில் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக அந்த விஷயத்த பண்ணுறோம். பட் இது என்ன ஆகுது, அவங்களுக்கு வந்து படத்தை பார்த்த இடத்துல ஏதோ சிம்பு சார் மன வருத்தம் ஏதோ பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் வந்து கவுன்சில் போய் பேசினதுக்கப்புறம் கவுன்சில் வந்து இது என்னால் முடியாது, நீங்கள் கையெழுத்து வாங்காம தப்புன்னு சொல்லும்போது நான் திரும்ப என்ன பண்ணேன், சவுந்தர் அண்ணன் மூலமாக நான் வந்து அவங்க வீட்டுக்கு போக ட்ரை பண்ணுறேன்.
சார்.
சிம்பு சாரோட அப்பா அம்மா பார்க்க போகிறோம். நான் சிம்பு சார் சவுந்தர் அண்ணன் வீட்டில் உட்காந்துருக்கோம். அப்போ அவங்க அம்மா கிட்ட பேசும்போது அவங்க அம்மா அந்த விஷயம் அப்போ தான் அவங்க அம்மாக்கே தெரியுது. அம்மா சொல்கிறாங்க, இல்லை இந்த விஷயம் எனக்கே தெரியல, நான் கேட்டு சொல்லுன்னு சொல்லி டைம் எடுத்தாங்க. ஒரு ஆஃப் அன் கழிச்சு அவங்களே ஃபோன் பண்ணி, இல்லை இந்த விஷயத்துல சில பையனுக்கு இது திருப்தியாக இல்லை அப்படின்னு சொல்லும்போது நான் உடனே திரும்பி சொல்லிட்டேன். அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் நான் அந்த நேமை வந்து சிம்பு சாரோட பேரை யூஸ் பண்ணாமல் வேற பேரில் மாற்றி நான் கண்டென்ட் மாற்றிக்கிறேன், மாற்றி சென்சார் பண்ணி தரேன்னு வந்து வாக்கு மூலம் கொடுத்துட்டு நான் திரும்பவும் இது மூலமாக லீகலாக மறுபடியும் அட்வொகேட் வச்சு அதை எழுதி கொடுத்து திருப்பி க்ளோஸ் பண்ணிட்டேன். பண்ணி சரி சமரசம் மாறும். சமரசம் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுது, இந்த ஆடியோ லான்ச் பிளான் பண்ணும்போது அப்புறம் இடையில நான் வந்து கவுன்சில் மூலமாக அவர் கம்ப்ளைண்ட் பண்ணி என்னை கூப்பிட்றேன். டிஸ்பியூட் கமிட்டியில் அவரை கூப்பிடும்போது அவர் வரல, வராமல் இழுத்துக்கிட்டே இருக்காரு. இப்போ வந்து மகத் பிரதர் இவர் மூலமாக பேசி டேரக்டர் மூலமாக பேசி என்ன கூப்பிடுறாரு பர்சனலாக. அப்போ நாங்கள் வந்து ஹோட்டல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்த ராமச்சந்திரனில். ஸோ அதனால நான் பர்சனலாக போய் பேசும்போது திரும்பவும் சமாதானமாக என்ன பிரதர் பிரச்சனை, பிரச்சனை வேண்டாம், நமக்குள்ளே பேசி முடிப்போம்னு சொல்லி நானும் ஒத்துக்கிட்டேன், அவரும் ஒத்துக்கிட்டாரு. படம் திரும்ப இல்லை திரும்பவும் இல்லை பிரதர் பாட்டு சாங் பழசா இருக்கு, சாங் எனக்கு புதுசாக பண்ணணும்னு சொல்றாரு. ஏற்கனவே சாங் நாங்கள் பண்ணி ஃபர்ஸ்ட் சாங் வெர்ஷன் பண்ணி ஃபுல்லாக இருக்குது, அவுட் ரெடி எடுத்து நான் ஆடியோ வித் கண்டென்ட் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் என்ன பண்ணுறாங்க, அந்த ஆடியோ போக இடையில ஒரு வாட்டி ஒரு சின்ன ஒரு சாங் ரிஹர்சல் பண்ணும்போது அந்த சாங் ரொம்ப பீட் ஹெவியாக இருக்கும். அந்த பீட்டால் சாண்டி மாஸ்டர் பண்ண முடியலன்னு சொல்லும்போது வேற ஒரு சாங் பண்ணணும்னு சாண்டி மாஸ்டர் வச்சு ஒரு சாங் பண்ணுறோம். அது பண்ணி ஒரு செலவு பண்ணுறோம். அந்த பணத்தை அதையும் கண்டென்ட் தூக்கி போட்டாங்க, முடியாது. இப்படி இது நடந்தும் மறுபடியும் ஓகே போது எனக்கு என்னன்னா, சரி, பிரச்சனை பண்ணால் நமக்கு சினிமா பாதிக்குமே ஒரே காரணத்துக்காண்டி அவர் சொல்றது மகத் சார் சொல்றதெல்லாம் ஒத்து போகும், ஒத்து போயிட்டு தான் இருக்கேன் ஸ்டார்டிங்லேருந்து. அப்போ அக்செப்ட் பண்ணி நான் சரிங்க உங்களுக்கு பண்ணி தரேன். அப்போ இந்த படத்தில் வந்து சாங்ல எனக்கு டான்சர்ஸ் நிறைய வேணும்னு சொல்றாரு. நான் என்னால் 10 பேர் சொன்னா அவர் 50 பேர்னாரு, க்ரௌட் 200 பேர் நான் ட்ரை பண்ணுறேன், ஆனால் கண்டிப்பாக எனக்கு இதெல்லாம் பண்ணா எனக்கு பணம் வேணும், எனக்கு காசு இல்லை இப்போதைக்கு, என்னால் பண்ண ரொட்டேட் பண்ண முடியல. அப்போ நான் வந்து ஒரு படத்தை ஆடியோவில் பண்ணி பிஸ்னஸ் பண்ணால் எனக்கு ஏதாவது பிஸ்னஸ் வருங்கிறது ஆடியோ லான்ச் பிளானே பண்ணுறேன்னு சொல்லி மகத்திட்ட சொல்கிறேன். மகத் வந்து 3-4 டேஸ்க்கு முன்னாடி தான் நான் வந்து அவர்கிட்ட காலில் மெசேஜ் போடுறேன், இந்த மாதிரி பிரதர் ஆடியோ லான்ச் பண்ணிட்டேன், நீ கொஞ்சம் வந்து பண்ணி கொடுங்கன்னு சொல்லும்போது தான் அதில் கொஞ்சம் அவர் வந்து இல்லைங்க, நீ என்னங்க இவ்வளோ ஷார்ட் டைமில் சொல்கிறீங்க, ஒரு ஹீரோ அப்படிங்கிற விஷயத்துல உங்களுக்கு முன்னாடி சொல்ல வேண்டாம் அப்படின்னு. இல்லை பிரதர் தப்பு தான், கொஞ்சம் அவசரப்பட்டு தான் பண்ணுறேன், இந்த ஒரு இடத்துல ஹெல்ப் பண்ணி விடுங்க, கண்டிப்பாக என்னால் வந்து கொஞ்சம் காசு வந்துச்சுன்னா நம்ம அந்த சாங்கை கொஞ்சம் இதாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். அப்புறம் ஓகேன்னு சொல்லி ஒரு பேசி வச்சுட்டான். இது பிரதர் நான் திருப்பி பேசி வைக்கிறேன். அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள வச்சு சரி வச்சுட்டாரு. சரி இப்போ ரெண்டு பேரும் மன்னிச்சுக்கோங்க.
பண்ணிக்கலாம்.
சொல்லுங்க, கட் பண்ணிக்கோங்க.
அப்படியே போகலாம், அப்படியே போகலாம். நீங்க ஃப்ளோ ரொம்ப ரொம்ப வேகமா போறீங்க.
அப்படியே கட் பண்ணிக்கோங்க, கட் பண்ணிக்கோங்க.
ஆமாம்.
முள்ளமா சொல்லுங்க.
இப்போ அப்புறம் வந்து ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து இப்போ டேரக்டர் சாரும் பேசுகிறாரு, ரெண்டு பேரும் பேசி ஏதோ காம்ப்ரமைஸ் பண்ணாங்க. நானும் சில டைம் நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரிகர் ஒரு இடத்துல வந்து சிம்பு எனக்கு சாரி மகத் சார் எனக்கு ஃபோன் பண்ணி கண்டென்ட் வெளியே போய்கிடாது, முடிஞ்சது பார்ப்போம் அப்படின்னா, அது பிரதர் அப்படி சுச்சுவேஷன் வந்தால் பார்த்துக்கலாம், முடிஞ்சதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன்.
கேமரா கேமரா
இதே வார்த்தையை வந்து இங்கேயும் டேரக்டர் சார்ட்டையும் வந்து வார்த்தையை விட்டுருக்காரு. நீங்கள் பேசலாமா அது?
இல்ல, அதுதான் ஆக்சுவலா நீங்க எதுல இருந்து
சொல்லுங்க
ஆமாம், அந்த மாதிரி சொன்னார். நான் சொன்னேன், பிரதர் அப்படிலாம் பேசினா நல்லா இருக்காது பிரதர், நீங்கள் படத்தை ஸ்டாப் பண்ண மாதிரி இருந்தால் அதுக்கு நான் என்ன வேணாலும் இறங்கி பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோன்னா சமாதானம் அடுத்து மறுபடியும் சமாதானம் மாறும். இது வந்து வாக்குவாதம் தான் எங்களுக்குள்ள. வாக்குவாதம் ஆகி மறுபடியும் பிளான் பண்ணி இல்லை பிரதர் கண்டிப்பாக வந்துருங்கன்னு சொல்லி முடிச்சு சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டாரு. இப்போ 27 காலையில் மத்தியானம் பேசிகிட்டே இருக்கோம். பேசி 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 சாயங்காலம் வர 6, 6:30 மணி. அப்புறம் தரன் சார் பேச தரன் சார் வரேன்னாரு. ஐஸ்வர்யா வந்து நான் வந்து வெளிநாட்டு இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க இங்கே இருக்காங்களோ வெளிநாட்டு இருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச சென்னையில் தான் இருந்திருக்காங்க போல. அது ப்ரூவும் நான் கேட்டேன், டிக்கெட் அனுப்புங்க மேடம் அப்படின் போது அனுப்பலை. அப்பயே மேடம் அதுக்கப்புறம் மகத் ஏதோ பேசினப்புறம் அவங்க எல்லாம் சேர்ந்து வர மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. ஐஸ்வர்யா எல்லாம் சேர்ந்து வர பிளான் பண்ணியிருந்தாங்க, இருந்திருக்காங்க. பட் ஆனால் ஆமாம்,
அதான் என்கிட்ட சொன்னாங்க. ஆக்சுவலா நீங்க இது ப்ரொடியூசர்கிட்ட வந்து நான் பேசுங்க, இது என்ன இது பண்ணணும்னா நான் வந்து என்னன்னா நாங்கள் 3 பேருமே வரோம். அப்போ 3 பேருன்னு வரோம்னா அப்போ வந்து என்ன நீங்க தான் ஹோல்ட் பண்ணி வைக்கிறீங்க. அதான் நான் கேட்டேன்.
சார், நீங்க ஆடியோ ஃபங்க்ஷன் பண்ணும்போது அவர் கேட்டதுன்னு டேட் போட்டீங்க.
இல்ல ஆக்சுவலா அதுக்கு அது வந்து என்ன சார் வந்து என்னன்னா
ஏன்னா நீங்க ஆடியோ ஃபங்க்ஷன் வைக்கும்போது ஒரு ஹீரோ ஹீரோயின் எல்லாரையும் பேசிட்டு தான் வைக்கணும். அந்த மாதிரி பண்ணீங்களா இல்லை அவர் எதுவும் சொல்லாம நீங்க பண்ணீங்களா?
இல்லை நாங்கள் டேட் மட்டும் நாங்கள் பிளான் பண்ணிட்டு டேட் சொன்னோம். இது என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த படம் வந்து அவங்க வந்து நான் இப்போ எதை என்ன கேட்டாலுமே டிலே பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒன்றும் இல்லை, ஒரு கடைசியாக சாங்குக்கு எத்தனை வருஷமா ஒரு வருஷமாவே ஷார்ட் டேட் கேட்குறேன். தலைவர் டேட் தரேன்னா என்ன என்ன நான் பார்த்து சொல்கிறேன், என்ன வர்றேன் வரேங்கிறது இழுக்குது. அப்போ எனக்கு என்ன பயம் அப்படின்னா, இப்படியே போச்சுன்னா இந்த படத்துக்கு முடிவு இருக்காது. ஏதோ ஒன்று பண்ணால் இந்த படத்தை வெளியே கொண்டு வர முடியுங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் வந்து இந்த படத்தை வந்து டக்குன்னு பிளான் சொல்கிறேன். ஆடியோ லான்ச் போகிறேன். ஏன்னா போகிறேன்னு சொன்னால் முடியாதுன்னு சொல்லிடுவாரு, எனக்கு தெரியும்.
அவருக்கு சொல்லாம அந்த இந்த டேட்டு ஆடியோ ஃபங்க்ஷன் சொல்றீங்க.
இந்த டேட்டில் ஆடியோ லான்ச் போகிறோங்கிற மட்டும் நான் வந்து நானாக அப்ரப்டாக பிளான் பண்ணிட்டு வெதர் 27 ஆடியோ லான்ச் ஹில்டன் ஹோட்டலில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி மட்டும் சொன்னேன். நான் ப்ரெஸ்லையும் பேசிட்டேன் பிரதர் அப்படின்னு. ப்ரெஸ்ஸுமே ப்ராப்ளம் வந்துச்சு. ஏன்னா ப்ரெஸ்ஸில் நம்ம நார்மலாக 15 நாள் முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணோம், அதுவும் டிலே ஆகுது. அவர் சுரேஷ் சந்திரா எனக்கு ஹெல்ப் பண்ணி எனக்கு வந்து அது டேட் வாங்கி கொடுத்தாரு. ஏன்னா நிக்கில் சார்கிட்ட தான் அது இருந்துச்சு அந்த டைம் ஸ்லாட். அவர் பேசி வாங்கி தராரு. இதெல்லாம் கன்ஃபார்ம் ஆனவொடனே தான் நான் திரும்ப சொல்றேன், பிரதர் ஆடியோ லான்ச் எல்லாமே பேசி ஃபர்ஸ்ட் ஆனால் சொல்லிட்டேன். அப்போ அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட பேசுகிறோம், பேசிட்டு தான் சொல்லிட்டு அப்புறம் இந்த விஷயத்தை நான் சொல்றேன். இந்த மாதிரி பிரதர் ஆடியோ லான்ச் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஒன் லேட் தான், ஒரு வாரம் I think 7 to 8 days இருக்கும். நம்ம அவன் மொதல் மேனேஜர் கன்ஃபார்ம் பண்ணது, மகத்தில் பேசினது 4 டேஸ்க்கு முன்னாடி தான். ஆனால் ஏன் பேசல அப்படின்னா நான் கவுன்சில் மூலமாக அவர்கிட்ட பேசணும்னு பார்த்தேன். ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் நம்ம பேசினா கோவப்பட்டு பிளாக் பண்ணிடக்கூடாதுன்னு ஒரு பயம். ஏற்கனவே இந்த விஷயம் நடந்திருக்கு. 2020 பிப்ரவரி படம் கிளைமேக்ஸ் ஃபைட்டு செட்டில்மெண்ட் பண்ணால் தான் படத்தை ஷூட்டிங் வரேன்னு சொல்லும்போது எனக்கு நான் படத்தை செட்டில் பண்ணுறேன். பண்ணி முடிச்ச அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கிளைமேக்ஸ் ஃபைட் எடுத்து முடிச்சுட்டு அடுத்த நாளில் 2 சாங் ஆக்சுவலாக இருக்கு நிற்கி நின்றுச்சு. அப்பயே முடிச்சிருந்தா நாங்கள் படம் என்னைக்கு வெளியே வந்துருக்கோம். அன்னைக்கு இதை நம்பர் பிளாக் பண்ணி கான்டாக்டே எல்லாம் போயிட்டார் 6 மாத காலகட்டமும். இப்போ இவர் டேரக்டர் சார் அவரோட போராட்டத்தில் அவர் ட்ரை பண்ணி அவர் சைடில் ஆளை பிடிச்சி ஏதோ பேசி கீசி கன்வின்ஸ் பண்ணி படத்தை ஒரு காப்பியை ரெடி பண்ணுறோம். நான் கவுன்சிலில் லெட்டர் கொடுத்து இந்த மாதிரி டப்பிங் வாய்ஸ் நாங்கள் வந்து வேற ஆள் யூஸ் பண்ணது லெட்டர் கொடுத்துருக்கேன். கொடுத்து ஒரு சரி மகத் சார் வந்து கிடைக்க முடியல, இல்லை எனக்கு கான்டாக்டே இல்லாமல் இருக்காரு, ஸோ அதனால நான் வேற ஒருத்தர் பண்ணி member council I mean நம்ம டப்பிங் யூனியன் மெம்பர் வச்சு பேமெண்ட் பண்ணி தான்
இப்போ ஹீரோவுக்கு வந்து வேற ஒருத்தர் டப்பிங் பேசுறீங்க.
டப்பிங் பண்ணிச்சிருக்கான். பண்ணி தான் நான் படத்தை ரெடி பண்ணி கண்டு ரெடி பண்ணி நான் வந்து சென்சாருக்கு ரெடி பண்ணி முடிச்சு சென்சார் அப்ளை பண்ணி சென்சார் வேலை பார்த்துட்டேன். ஏன்னா நான் ஒரு சைடில் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன், நான் படத்துக்குள்ள வேலைகள் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் சாங்கை நம்ம தனியாக இன்சர்ட் பண்ணலான்ற ஆப்ஷன் உங்களுக்கு தெரியும். ஒரு கிளாஸ் இருக்கு, சென்சார் பண்ணதுக்கப்புறம் சாங் மட்டும் தனியாக நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலான்ற ஆப்ஷன் இருக்கனால நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லி வேலையை பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இதுதான் எங்களோட நாங்கள் பண்ண ஒரு விஷயம்.
இப்போ ஃபைனலா என்ன சார் சொல்றாரு ஹீரோ?
இப்போ
அந்த ஒரு சாங்க்கு வரேங்கிறாரா வரலைங்கிறாரா?
சாங்குக்கு வரேன்னு தான் சொல்லியிருந்தாரு. ஆனால் சொல்கிறேன் எங்கள் பாரு இழுத்துக்கிட்டே இருக்காரு. இப்பவும் ஒரு பாடலை வந்து ஏற்கனவே பண்ணி படிச்சு அவுட் எடுத்த பாடலை மறுபடியும் புதுசாக பாடல் பண்ண சொல்லி அதுக்கு ஒரு 3 லட்ச ரூபா தரனுக்கு செட்டில்மெண்ட் பண்ணி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியாச்சு. மறுபடியும் தரன் சாருக்கு இப்போ எக்ஸ்ட்ரா வந்து 3 லட்ச ரூபா சாங் கேட்குறாரு. அதுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு 90,000 ரூபா கொடுத்துருக்கேன். கொடுத்து ஸ்டார்ட் பண்ணி வேலை பார்த்துட்டு தான் இருக்கோம். சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் எனக்கு என்ன ஒரு பயம்னா, இவ்வளோ தூரம் பிரச்சனை உள்ள இருக்க இடத்துல நாளைக்கு மறுபடியும் மகத் சார் வந்து திடீர்னு இல்லைன்ட்டாருன்னா, சிம்பு சார் வச்சு மறுபடியும் வராமல் போயிட்டாருன்னா பிரச்சனை ஆகுங்கிற ஒரு பதட்டமும் இருக்குது.
மறுபடியும் ஷூட்டிங் வராம போயிட்டாருன்னா பிரச்சனை ஆகும்.
நாங்கள் அதனால எங்கள் சேஃபர் வேலைக்கு நாங்கள் சில விஷயங்கள் படத்தோட வேலை என்னென்ன பண்ணுவோம், பிஸ்னஸ்க்கு என்ன பண்ணுவோம் எல்லாம் ட்ராவல் பண்ணி ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
எப்ப சார் ரிலீஸ் பிளான்
எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் எண்டு இல்லை பிப்ரவரி, ஐ மீன் ஜனவரி எண்டு இல்லை பிப்ரவரி
பிளான் பண்றீங்க?
நீங்களே தயாரிப்பாளர் சங்கத்தில் மறுபடியும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா?
இல்லை இல்லை இப்போ நான் ஒரு சங்கத்துக்கு ஒரு லெட்டர் கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிட்டேன்.
நீங்கள் ரிலீஸ் இப்போ யாரும் தான் வரல,
இப்போ
இப்போ சப்போஸ் ஹீரோ ஹீரோயின் வரலாலும் படம் பண்ண ரிலீஸ் பண்ண ரெடியாக
படம் ரிலீஸ் பண்ண ரெடியா?
ஆமாம், ரெடியாக இருக்கும். இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் ரிலீஸ் பண்ண ரெடியாக இருக்கும். ஏன்னா இதுக்கு மேலே எங்களால்
எங்களுக்கு யாரும் சப்போர்ட்டுக்கு இல்லை சார். சப்போர்ட்டுக்கு இல்லாதப்ப வந்து என்ன ஹீரோ ஹீரோயின் சப்போர்ட்டுக்கு இல்லை. ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு யாருக்காக ஆடியோ லான்ச் பண்றாங்க? ஆடியோ லான்ச்சு ஹீரோ ஹீரோயின் இது என்ன மியூசிக் டைரக்டருக்காக பண்றாங்க. அவங்களே இல்லாம அந்த விஷயமே நாங்க பண்ணிட்டோம். இது என்ன இதுக்கு மேல அவங்களோட சப்போர்ட்ல தான் இந்த படம் வந்துட்டுனா இல்லைங்க சார். மக்களோட சப்போர்ட்ல 100% சார்.
மக்கள் சப்போர்ட் ஓகே சார், இருந்தாலும் நீங்க ஒரு தயாரிப்பாளர் சங்கத்திலே வந்து நடிகர் சங்கத்தில் ஒரு லாஸ்ட்டாக ஒரு நீங்கள் ரிலீஸ் பிளான் இந்த மாதிரி பண்ணுறது தப்பு இல்லை. பட் இந்த நடிகர் சங்கத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமே.
கண்டிப்பாக நாங்கள் நடிகர் சங்கத்தில் மெம்பரே இல்லையாமே. சிம்புங்கிறவர் நடிகர் சங்கத்துலேயும் மெம்பர் கிடையாது. இதுதான் சரி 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 ஐயோ மன்னிச்சுக்கோங்க.
சிம்பு இல்லை.
மகத்து
மகத்துங்கிறவர் வந்து நடிகர் சங்கத்திலேயே மெம்பர் இல்லையா. நான் கவுன்சில் கம்ப்ளைண்ட் ஃபர்ஸ்ட் கவுன்சில் கம்ப்ளைண்ட்ல வரும்போதே பார்த்தா அவர் மெம்பரே இல்லாதனால எப்படி அவரை கூப்பிட முடியும் அப்படின்னு கேள்விக்குறியா வந்துருச்சு.
ஓ அது மாதிரி
இதுவரை மெம்பரே கிடையாது மகத் சார்.
இப்போ தயாரிப்பாளர் சங்கத்தின் மூலயமா கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்கள் படத்தை வந்து ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணி.
கண்டிப்பா ஆமா
சரி, ஃபைனலாக
வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்கிறேன்.
ஆமா ஆமா. அந்த என்ன என்ன Accharam TV நேயர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் வளமுடன் நல்ல நலமான வாழணும். இந்த கோவிட் எல்லாம் தாண்டி போராட்டத்துக்கு அப்புறம் நாங்களுமே ஆயிரம் பிரச்சனைகள் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த பிரச்சனையை கடந்து நீங்களும் எல்லாரும் சந்தோஷமா இந்த வருட வருஷம் வரும் வருஷமாவது எல்லாரும் சந்தோஷமா நிம்மதியாக வாழ்ந்ததுக்கு ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இயக்குனர் சார், உங்களுடைய வாழ்த்துக்கள்.
Accharam TV நேயர்களுக்கு happy new year. இந்த வருஷம் வந்து ஒரு சந்தோஷமான வருஷமா அமைய வாழ்த்துக்கள். இந்த நிறைய வந்துருந்தா மழை, வெள்ளம், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி உங்க வருஷம் இந்த வருஷம் வந்துருந்தா ஒரு எல்லாரும் வந்து ஹாப்பினஸ் மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்க. கெட்டவன் பேருக்கு நல்லவன் டீமுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. ஆக்சுவலா எனக்கு என்னோட என்னன்னா, நான் வந்து ரொம்ப ஒரு ஒரு வில்லேஜ்ல ஒரு கிராமத்துல இருந்து வந்த பையனா ஆக்சுவலா ஒரு கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இவ்வளோ கஷ்டங்கள் தாண்டி இத்தனை வருஷம் தாண்டி என்ன இந்த படம் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த படம் கிடைச்ச படத்துக்கு வந்து என்னன்னா இவ்வளோ பஞ்சாயத்து பிரச்சனைலாம் தாண்டி வந்து வந்திருக்கோம். இப்போ ஆடியோ லான்ச் வரைக்கும் வந்திருக்கோம். எனக்காக வந்துருன்னா ஒரு ஹீரோ ஹீரோயின் கிட்ட ஒரு விஷயம் கேட்கறது என்னன்னா, இங்க நான் இவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணி எனக்கு வந்து என்ன கொஞ்சம் என்னோட ஃபர்ஸ்ட் படம் இவ்வளவு கஷ்டங்கள் தாண்டி ஒருத்தன் வந்து நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கான். இது என்ன இவனுக்காக வந்துருன்னா ஒரு படம் வந்துருன்னா இந்த படத்தை ஒரு நல்லபடியா வந்துருன்னா முடிச்சு ஒரு ப்ரமோஷன்லாம் பண்ணி இது நல்லபடியா தேட்டருக்கு எட்டுன்னு வரதுக்கு வந்துருன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ண நான் உங்ககிட்ட கெஞ்சி தான் கேட்டுட்டு இருக்கேன். இத்தனை நாளா உங்ககிட்ட நான் எத்தனையோ டைம் சொல்லிருக்கேன், உங்க காலில் விட விழுறேன், நீங்க வாங்க, நான் இந்த படத்தை வந்து நான் முடிக்கிறதுக்காக நான் அத்தனை பேர்கிட்ட காலில் விழுந்தேன்ட்டு உங்களுக்கும் தெரியும். ஆக்சுவலா மகத் சாருக்கும் தெரியும், ஐஸ்வர்யாவுக்கும் அவங்களுக்கும் தெரியும், இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே தெரியும். நான் அன்பா வேலை வாங்கியிருக்கேன், அப்புறம் அழுது எத்தனை இடத்துல காலில் விழுந்திருக்கேன், எவ்வளவு பேர்கிட்ட கெஞ்சிருக்குன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆக்சுவலா என்னன்னா ஒரு பாமரனா வந்து ஒருத்தன் டைரக்டரா ஒரு பேக்ரவுண்ட் வந்து சினிமா பின்னணி இல்லாம ஒருத்தன் வந்துருன்னா ஒரு கீழ இருந்து ஒரு பையன் வந்துருன்னா ஒவ்வொரு படியா ஏறி அவன் வந்துருன்னா ஒரு சின்ன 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 படியா ஏறி வந்துருன்னா கடைசியில இப்ப டைரக்டர் ஆகிறதுக்காக வந்து இந்த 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 படத்துக்காக 2018 இருந்து கஷ்டப்பட்டு இருக்கேன். எனக்காக வந்துருன்னா கடைசியா ஒரே ஒரு உதவி கேட்கறதுன்னா எனக்கு வந்துருன்னா இந்த படத்தை நல்லபடியா வந்துருன்னா நீங்க வந்துருன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வந்து நான் ரிலீஸ் பண்றதுக்காக நான் ஃபர்ஸ்ட் டேல இருந்து இந்த படத்துக்காக ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க கேட்டிருந்தேன். அதை தயவு செஞ்சு வந்தேன்னா உங்க காலில் கூட வந்து கேட்கிறேன், எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு சந்தோஷமா வந்தேன்னா கொஞ்சம் வந்து இந்த படத்தை முடிச்சு கொடுங்க. நன்றிங்க.